இபிஎஸ்ஸிடம் நேரடியாக பேசினாலே கூட்டணி அமைந்து விடும் என்றும் வருமான வரி சோதனைக்கும் கூட்டணிக்கும் தொடர்பில்லை எனவும் பாஜக சட்டமன்ற குழு தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்த நிலையில் இந்த கருத்து மிரட்டும் தொனியில் உள்ளதாக அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி தெரிவித்துள்ளார்.
இல்லை, இப்போ வந்து கூட்டணி குறித்து மதிப்புக்குரிய அண்ணன் இபிஎஸ் அவர்கள்ட்ட நாங்கள் நேரடியாக பேசினாலே கூட்டணி வரும். ரைடு நடக்கிறதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. ரைடு அவர் வீட்டில் மட்டும் நடக்கலையே, எல்லார் வீட்லேயும் திமுக சைட்லேயும் ரைடு நடக்கு. யார் யார் வீட்டில் பணங்கள் இருக்குன்னு அந்த இன்கம் டேக்ஸ் வருமான வரித்துறை நினைக்குதோ நாளைக்கு உங்கள் வீட்டில் கூட ரைடு நடக்கலாம்.
சொன்ன கருத்தில் ஒன்று ஒரு நல்ல அரசியல்வாதி சொன்ன கருத்தாக இருக்கிறது, மற்றொன்று மிரட்டுகின்ற பாணியில் இருக்கிறது. அவர் ஏற்கனவே அதிமுகவில் பலனடைந்தவர். அதிமுக என்ற அந்த மாபெரும் இயக்கம் யாரை கண்டும் பயப்படாது, அஞ்சாது, இது போன்ற மிரட்டலுக்கெல்லாம் பணியாது. கொள்கை ரீதியாக நாங்கள் கூட்டணி கட்சி தலைவர்களோடு பேசுவோம். ஒரு ஜனநாயக அடிப்படையில் எங்களுடைய எங்களுடைய கூட்டணி அமையும் என்பதை மட்டும் தெரிவித்துக் கொள்கிறேன்.